Doctor Rayappa garu.
என்னுடைய பெயர் Pulukulapalli doctor Rayappa.
I am from Andhra Pradesh, brought in Bangalore, born in Andhra Pradesh.
நான் கர்நாடகாவில் இருந்து ஆந்திர பிரதேசத்துக்கு வந்தவன். நான் கர்நாடகாவில் பிறந்தவன்.
I married lovely wife, her name Kulukulapalli Ramana.
நான் ரமணா என்கின்ற என்னுடைய மனைவியை நான் அன்போடு திருமணம் செய்து கொண்டேன்.
Today you are all seeing me just because of Ramana interest.
நாம் எல்லாம் இங்கே ஆர்வத்தோடு கூடியிருக்கிறோம் என்று சொன்னால் அது அவருடைய துணைவியார் ரமணாவினுடைய ஒத்துழைப்பு.
Honestly speaking, I have not decided to come here. But my wife heard sir voice twice, thrice, and she forced me, please get up, we need to go.
நான் இங்கு வருவதாகவே இல்லை, அந்த மாதிரி ஒரு திட்டப்பணிகளும் இல்லை. ஆனால் என்னுடைய துணைவியார் வற்புறுத்தலின் பேரில், என்னுடைய துணைவியார் இல்லை, திருவாளர் அர்ஜுனன் அவருடைய துணைவியாருக்காக நீங்கள் சென்று வர வேண்டும், நானும் வருகிறேன், பயணிப்போம் வாருங்கள் என்கின்ற உற்சாக வார்த்தையின் மூலமாக நான் இங்கு வந்திருக்கின்றேன்.
Thank God, my God, Doctor B R Ambedkar, just support, I am here.
எனக்கு தெய்வம் நம்முடைய பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர் கொடுத்த தயவுனாலே நான் இங்கு வந்திருக்கின்றேன்.
At the same time, you're also very much blessed just because of Baba Saheb Ambedkar.
இதே வழியில் நான் மட்டுமல்ல, நீங்கள் எல்லாம் சேர்ந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் அதற்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய அருள் தான்.
At the same time, mainly, mainly, our boss is the founder and the president for the Social Thinkers Forum. Is it, is it that?
S, ஏழைகள் Munnetra Kazhagam.
Yes. Just because of that, today, we're all gathered here.
இன்றைக்கு ஏழைகள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கின்ற எம்ஏடி அர்ஜுனன் மூலமாக இங்கு நாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம்.
How many of you believe the light of the Baba Saheb Ambedkar?
எத்தனை பேர் நாம் பாபா சாஹிப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
The light is today among us.
அவர்களுடைய பிரகாசம் இன்றைக்கு நம்மோடு இருக்கின்றது.
Not only for me, not only for sir, whoever gathered here, his spirit, his spirit, his Atma brought here today.
இது என்னாலும் அல்ல, இங்கு இருக்கின்ற தலைவர்களாலும் அல்ல, அவருடைய ஆன்மா, அவருடைய ஆவி நாம் இங்கு ஒருங்கிணைத்திருக்கின்றோம், நாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம்.
That's why today we are part of the family. We are part of the family. At the same time, social thinkers form all the members and committee.
இதற்காகவே நாம் எல்லாம் ஒரு குடும்பத்தினுடைய அங்கமாக இருக்கின்றோம். இது சமூகத்தினுடைய அடையாளமாக இருக்கின்றோம். அந்த சமூக அடையாளத்தோடு நாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம்.
By the by, you should know what I am, why I am here. I work with the Doctor Baba Saheb Ambedkar grandsons, Prakash Raj Ambedkar, Bhimrao Ambedkar, Anandraj Ambedkar. They are from Mumbai. They stay in Maharashtra.
இங்கே நான் வந்திருப்பது என்னவென்று சொன்னால், நானாக வந்திருக்கவில்லை. நம்மளுடைய உலக மாமேதை பி ஆர் அம்பேத்கருடைய பேரனாக இருக்கின்ற பிரகாஷ் அம்பேத்கர், Anand Ambedkar, அந்த நெட்டுடையும் ஆகியோர்களுடைய ப அவரோடு சேர்ந்து பணியாற்றிய நிமித்தமாக நான் இங்கு வந்திருக்கின்றேன்.
Bhimrao. Bhimrao. Bhimrao.
அவருடைய அர்ப்பணிப்பை நான் தெரிந்து கொண்டதனால் நான் உங்கள் மத்தியில் இங்கு நான் அர்ப்பணிக்க வந்திருக்கின்றேன்.
Today, Sandil had called me twice, but I thought I came middle of that. I thought I want to vanish. Again, my wife pushed. She called to sir, and she doesn't know Tamil. Rather, she doesn't know English. But she told me, sir is a Ambedkar, Ambedkarist, and he will join with the Republican Sena, one part of the family.
நான் இங்கு பயணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது எனக்கு அடிக்கடி தொந்தரவு செய்வதிலே திரு செந்தில் அவர்கள், அதோடு என்னுடைய அழைப்பும் வந்திருக்கின்றது. என்னுடைய அழைப்பையும் அவருடைய அழைப்பையும் ஏற்றுக்கொண்டு என்னுடைய துணைவியார் அவர்கள் இவர்கள் எல்லாம் அழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நான் என்ன செய்வது, எனக்கு தமிழ் தெரியாது என்று சொல்லியிருக்கின்றார்கள். பரவாயில்லை, அவர்கள் என்னை புரிந்து வைத்திருக்கின்றார்கள். நாம் சென்று அவரை ஒரு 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 அதிர்வை உண்டாக்குவதற்காக நாம் பயணிப்போம் என்று சொல்லி அவரை நான் சமாதானப்படுத்தி வந்தேன்.
I am really happy to seeing all flowers and fruits, all the diamonds, gold and silver here? Just because of Baba Saheb Ambedkar, we gather together in the name of Baba Saheb Ambedkar.
இங்கு நாம் கூடியிருப்பது சாதாரண விஷயம் அல்ல. நாம் எல்லாம் வைரமாக, பவழமாக, தங்கமாக ஜொலிக்கிறோம் என்று சொன்னால் அது நம்மளுடைய தந்தை பி ஆர் அம்பேத்கர் அவர்களுடைய ஆசீர்வாதம் தான் நாம் இங்கே சேர்ந்திருக்கின்றோம்.
Today we are doing the festival of sixty-eighth Memorial, Memorial, Memorial Day.
Day.
That's what we are here.
இன்றைக்கு நம்முடைய நம்முடைய தந்தை பி ஆர் அம்பேத்கர் அவர்களுடைய அறுபத்தி எட்டாவது இறந்த தினம் நினைவு நாள். அதனால் நாம் இங்கு கூடியிருக்கின்றோம்.
Not only only for today, we are just uh, doing the celebration of the sixty-eighth Doctor B R Ambedkar. Not only for today, but daily, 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 continuously, if you're doing it, definitely you're working for the Ambedkar. You're followers, a follower of the Ambedkar.
இன்றைக்கு மட்டுமல்ல, தினம் தினம் நாம் அம்பேத்கரை புகழ வேண்டும், அவரை பற்றிய கருத்துக்களை தெரிவுபடுத்த வேண்டும். அப்பொழுதுதான் நாம் ஒரு நிறைவு பெற்ற அம்பேத்கரிஸ்டாக இருக்க முடியும். ஆக இன்றைக்காக இன்றைக்கு துதித்து துதித்து விட்டோம், முடித்து விட்டோம் என்று இல்லாமல் தொடர்ந்து அவரை நாம் பயணிக்க வேண்டும், துதிக்க வேண்டும், போற்ற வேண்டும், புகழ வேண்டும்.
We are here with the hungry, with the thirsty, no proper education, no proper home, no proper money, nothing we have. But only through Baba Saheb Ambedkar, we got freedom. We got many things, but you people don't know much. I will tell you what.
இன்றைக்கு நாம் இங்கு இருக்கின்ற நேரத்திலே நாம் பட்டினி கிடக்கின்றோம். கல்வி இல்லை, பொருளாதாரம் இல்லை, பணம் இல்லை. ஆனால் இவற்றையெல்லாம் இழந்து நாம் சுதந்திரத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு ஒரே காரணம் நம்முடைய பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் தான்.
If you join with this Social Thinkers Forum, I will tell you, I will give you free books, then you can go through it and read it, learn something and gain something, work for the Baba Saheb Ambedkar.
நீங்கள் விரும்புகிறீர்கள் என்று சொன்னால் உங்களுக்காக ஆனால் அம்பேத்கர் அவர்களுடைய கருத்துக்களை பொதிந்த புத்தகத்தையும் அவரை பற்றிய வரலாற்றையும் உங்களுக்கு சொல்கிறேன், கொடுக்கின்றேன். அதை குழந்தைகளுக்கும் நீங்களும் பயனடைய வேண்டும். அதை நான் செய்வதற்கு தயாராக இருக்கின்றேன்.
If I tell you so many things, I feel like you will be confused. You will be confused if I tell you so many things. Because why? It is a Bit of late of time.
நான் இவ்வளவு தூரம் பேசிக் கொண்டிருந்தாலும் கூட இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இல்லை என்பதை நான் தெரியும். இருந்தாலும் ஏற்றுக்கொள்வீர்கள். நாம் ஒரு முக்கியமான நேரத்திலே நீண்ட நேரமாக நின்று கொண்டிருக்கின்றோம். அதனை நீங்கள் அங்கீகரிக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
I want to share you so many things about Baba Saheb Ambedkar, but I can see all the faces here become fade.
நான் உலக மேதை அம்பேத்கர் அவர்களை பற்றி நிறைய சொல்ல விரும்புகிறேன். ஆனால் உங்களுடைய முகத்தை பார்க்கின்ற பொழுது, சோர்வாக இருக்கின்ற பொழுது என்னை நான் கட்டுப்படுத்திக் கொள்கின்றேன்.
I, I am not happy, my dear brothers, my dear sisters, I am not happy. I don't want to share you now. There is a time for everything. But I'll, gi- I'll give you all the books, go through it. You people are hungry.
நான் நான் உங்களுக்காக உங்களோடு நான் மகிழ்வாக இருக்கவில்லை. எனக்கா எனக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்ற அந்த புத்தகத்தை உங்களோடு கொடுக்கின்ற பொழுதுதான் நான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஆனால் நானும் இந்த நேரத்திலே எனக்கு பசி தெரியவில்லை. உங்களை பார்க்கின்ற பொழுது எனக்கும் அந்த பசி மறந்துவிட்டது.
Not only you, whether you are hungry, whether you are thirsty, whether your your face are become uh, fade, I feel pity on you. But I am really hungry. I didn't eat, no breakfast, no tea, no lunch. All the way from uh, Vijayawada to here, I came with the I came with the risk.
இன்றைக்கு நான் உங்களோடு இந்த நேரத்தில் இருக்கிறேன் என்று சொன்னால் எனக்கும் பசி தெரிகிறது. ஆனாலும் கூட என்னுடைய பயணத்தின் நிமித்தமாக எனக்கு பசி தெரியவில்லை, தூக்கம் தெரியவில்லை, உணவு எடுப்பதும் தெரியவில்லை. ஒரு தண்ணீராக குடி குடிப்பதற்கும் காப்பியை குடிப்பதற்கும் நேரம் இல்லை. ஆனால் எனக்கு அந்த பசி இருக்கிறது, ஆனால் பசி தெரியவில்லை. என்னுடைய நோக்கம் எல்லாம் உங்களை சந்திக்க வேண்டும் என்கின்ற பயணத்தில் இருந்ததனால் எனக்கு பசி ப பட்டினி தெரியவில்லை.
Why? Because I love my dad, my father of the nation, Doctor Baba Saheb Ambedkar. I follow his steps, I follow his commands, I follow his words, his promises.
இதெல்லாம் ஏன் எனக்கு தெரியவில்லை என்று சொன்னால், அந்த வலியோ பசியோ எனக்கு தெரியவில்லை என்று சொன்னால், நான் உலக மேதை பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களை பின்பற்றுகிறேன். அதனால் எனக்கு அந்த வலி தெரியவில்லை, அந்த பசி பட்டினி தெரியவில்லை. எனக்கு வழிகாட்டுதலாக இருக்கின்ற அம்பேத்கரை நான் வழிகாட்டு நடந்து செல்வதனால், அவரை பின்பற்றுவதனால் எனக்கு இதெல்லாம் ஒரு பொருட்டல்ல.
Though, though You people recommend something to have, but I am not interested to have. I have come here to part of your family, part of this uh, Social Thinkers Forum. I am here.
இங்கு நான் வந்திருப்பது ஏதோ ஒரு சமூக நோக்கத்திற்காக, ஒரு சமூக ஈடுபாட்டிற்காக இருந்தாலும் கூட, நான் ஒரு சமூக சிந்தனையாளரை சந்திப்பதற்காக இருந்தாலும் கூட, என்னுடைய அர்ப்பணிப்பு முதலிலே இருக்கின்ற காரணத்தினாலே நான் இங்கே உங்களிடத்திலே மகிழ்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கிறேன்.
Therefore, I request you all the people, take a membership, not only just come for the meeting, take a membership here, get to participate here, do the programs and activities. I will support, I will be with you throughout end of your life.
இங்கே ஏதோ வந்துவிட்டோம் என்று நினைக்காமல் இங்கே பயணிப்பவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு அமைப்பாக திரளுங்கள். அது ஒத்த கருத்துடைய நம்மோடு சேர்ந்து பயணிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நான் உங்களோடு பயணிப்பதிலும் அந்த பயணம் முழுமை பெற்றதாக இருக்கும்.
Don't work for the sir. Don't work for me. If you're really art of love, you just come forward, take a membership, join with sir. Definitely, one man show will not work out. There should be a team, there should be a family, there should be a group. Then only we can work. Uh, We want your support to join together and work together.
இங்கே வந்திருப்பவர்கள் எல்லாம் ஒன்று சேர வேண்டும். ஒரே எண்ணத்தோடு, ஒரே செயலோடு, ஒரு கொள்கையோடு இங்கு நாம் ஒருங்கிணைத்து விட்டோம் என்று சொன்னால் இந்திய முழுக்க நம்மளுடைய அடையாளங்கள் நம்மை ஆட்சி செய்வதற்கும் நாம் ஒன்றுபடுவதற்கும் ஒரு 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 குடும்பமாக பயணிப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அந்த வாய்ப்பை நீங்கள் உருவாக்க வேண்டும்.
If you don't come up, if you don't take a step, and you are going to be a loser. Your brothers, your sisters, your family, your lands, your money, everything is going to lose.
நாம் வைத்திருக்கின்ற உறவுகளோ, நாம் வைத்திருக்கின்ற பணமோ, நாம் வைத்திருக்கின்ற நிலமோ, நாம் வைத்திருக்கின்ற சர்வ அதிகாரமோ நமக்கு பயன் தராது. நாம் ஒன்று சேர்ந்தால் மட்டும் நமக்கு பயனளிக்கும்.
No organization will teach you about Doctor Baba Saheb Ambedkar. No school, no college, no university. I am guarantee you, I'll assure you, they will not teach you. They will not share anything about Baba Saheb Ambedkar. You can go and see police stations, M R O office, or government bodies, offices you see, there is no Ambedkar, there is no Ambedkar photograph.
இன்றைக்கு இருக்கின்ற பள்ளியோ கல்லூரியோ இல்லை வேறு அரசை சார்ந்த நிறுவனங்களோ அம்பேத்கரை பற்றி சொல்வதற்கு யாரும் முன்வர மாட்டார்கள். அவரை பற்றி எந்த கருத்துக்களையும் சொல்வதற்கு முன்வர மாட்டார்கள். நாம் தான் நாம் அவரை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே நாம் ஒரு அடிமை நிலையிலே இருப்பதை நாம் உணர வேண்டும் என்பதை உங்கள் மத்தியிலே நான் பகிர்ந்து கொள்கிறேன்.
Take a first step. Take a first step. Door to door Ambedkar is required. House to house Ambedkar required. Put a campaign. Put a campaign. Yes. Put a campaign. Definitely, I will support. I will be with you. If you work with sir.
நீங்கள் எல்லாம் ஏதோ அம்பேத்கரை தெரிந்து விட்டோம் என்று நினைக்காமல் ஒவ்வொரு வீடு வீடாக ஒவ்வொரு நண்பர்கள் மத்தியிலே நாம் உலக மேதை மேதை அம்பேத்கர் அவர்களை சொல்ல வேண்டும். அப்படி சொல்லி ஒருங்கிணைக்க வேண்டும். அந்த காரியங்களை நீங்கள் செய்தால் உங்களோடு நான் பயணிப்பேன், நிச்சயமாக நான் பயணிப்பேன் என்ற உறுதியை உங்களிடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
Time is limited. So uh, everybody hungry. I can see somebody giving signals. I am hungry. Okay, I'm I'm sure I will leave you in the next coming meeting. I'll be with you. I will share you all. We are dismissed now. Thank you for joining here.
அன்போடு உங்களிடத்திலே தெரிவித்துக் கொள்வதெல்லாம், நீங்கள் பசியோடு இருக்கின்றீர்கள், நேரம் மூன்று மணி ஆகிவிட்டது. ஆனாலும் கூட இன்னொரு பயணத்தை நான் உங்களிடத்திலே தொடருவேன். அப்பொழுது மகிழ்ச்சியோடு உங்களிடத்திலே பயணிப்போம். நாம் இந்த நிகழ்வை முடிக்கின்ற தருணத்தில் வந்து கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய சோர்வு உங்களுடைய முகத்தில் இருந்து தெரிகிறது. அதனால் உங்களோடு பகிர்ந்து இந்த நிகழ்வை நான் முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன்.
I thank you for all people who have come here. Last word. I thank you for all leaders and Mahila leaders and uh, gents who are uh, at the back. Those photographs, sir.
Yeah, yes.
Uh, I really thankful to you, especially these leaders. Okay, and Sam, those who are sitting at the dais, I am really happy to all people. Be like a family, work for the Baba Saheb Ambedkar. We will support you, we will help you. Be like a team.
இங்கு இருக்கின்ற சிறிய கட்சிகளாக இருந்தாலும் பெரிய கட்சிகளாக இருந்தாலும் சமூக அர்ப்பணிப்போடு இருக்கின்ற உங்கள் மத்தியிலே பரிமாறுவதோடு முக்கியமாக இந்த வலைதள செய்தியை பரிமாறிக்கொண்டிருப்பவர்கள் அவர்களோடு சேர்ந்து நான் மகிழ்ச்சியாக உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். மேலும் உங்களிடத்திலே பகிர்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன்.